காலையில எலும்புனா எலும்பி அந்த பாலை மட்டும் எல்லாம் வாங்கி போட்டுக்கிட்டு போனவாதான் அதே போக்கா போயிட்டா. எங்க போனா எடுத்தான்னு ஒன்றும் தெரியல. வீட்டுல ஒருத்தி பெரிய மனுஷியா இருக்கியாளே, நம்ம போற வரத அவகிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போவோம், எடுத்துட்டு போவோம்னு ஒன்றும் கிடையாது. ஏனோ தானோன்னு தான் வந்தா வர, வரலன்னு அந்த ஆக்குல போறா. ச்சே, சொத்தை பிரிச்சு என் பிள்ளைக்கும் ஒரு பங்கு கொடுத்துடலான்னு பார்த்தா என் மோனும் அமைதியா இருந்தாலும் வந்தவளுக்குள்ளே இருக்க முடியாம இருக்கு. ஒரு மாதிரில துள்ளிக்கிட்டு தெரியாதவ. என்ன பண்ணதுக்கு? பிள்ளை வேற கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. நேற்று ராத்திரி வந்ததால கொஞ்சம் நல்ல சாப்பாடு சாப்பிட்டுட்டு போனா. அங்க அது அன்னம் தண்ணி இல்லாம கிடக்குது. இது இவளுக்கு புரியுதா இல்லையா? இவ்வளோ மட்டும் இங்க நல்லா சாப்பிட்டுட்டு ராஜ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காளுவ. ச்சே, என் பிள்ளை மட்டும் கஷ்டப்பட்டுன்னு எழுதியா வச்சிருக்கு என்னன்னு தெரியலையே. இவ்வளோ ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருக்கதான் முதல்ல பிரிஞ்சாலும்னாதான் சொத்தை பிரிக்க முடியும். எங்க பார்த்தாலும் அவ அக்கா அக்கான்னு இங்க வரா, இவ உமா உமான்னு அங்க போறா. இவ்வளோ ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற வரைக்கும் சொத்துல ஒரு பைசா கூட என் பிள்ளை கிடைக்காது. முதல்ல இவ்வளோ ரெண்டு பேரும் பேசாம ஆக்கணும். அப்பதான் எல்லாம் நமக்கு சாதகமா நடக்கும்.
என்ன கிழவி காலங்காத்தாலே நடையில இருந்து புலம்பிக்கிட்டு இருக்கு. என்னத்த புலம்புது பாப்போமே. ஏக்கா.
ஆ, என்னம்மா? எங்க இந்த ஆக்கில போனாக்கில இருக்கு?
என்னக்கா, பால் வாங்கிட்டு வந்து வந்தா. இப்போ அதில் போடுறதுக்கு ப்ரூ தூள் இல்லையா, போய் வாங்கிறதுக்கு போகிறேன். காப்பி தூளெல்லாம் நம்ம தான் வாங்கி வைக்கணும். ஏன் அந்த ஒரு எட்டு போகிறவளுக்கு வாங்கிட்டு வர முடியாதோ என்னமோ. எல்லாம் நம்மளை வச்சு வேலை வாங்கணும்னு தான் நினச்சிட்டு இருக்காளுவ.
அப்படியாம்மா, சரி சரி, போய் வாங்கி கூட அப்போ.
நீங்கள் ஏன் ஒரு மாதிரி முகம் எந்த ஆக்கில் இருக்கிறிய? ஏன்க்கா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, காலையில் எழும்புனது இல்லையா, அதான் ஒரு மாதிரி இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. நீ போ போ.
சரியான கிழவி, நம்மகிட்ட இருந்து எல்லாம் பேசி பேசி போட்டு வாங்க. ஆனால் தான் வீட்டு கதை ஒன்று கூட வெளியே விடாது. ம். நேற்று என்னக்கா கல்யாண வீட்டுக்கு வரல? என்ன கூட்டம் தெரியுமா? செம்ம சாப்பாடு. நீங்கள் ஏன் வரல?
நேத்தைக்கா? நேற்று என் மூவ ராத்திரி வந்திருந்தாம்மா, அதனால தான் அவள்கிட்ட பேசிட்டு இருந்தேன்னா கல்யாணம் வீட்டுக்கு வரல பார்த்துக்க. யாரு கல்யாணமோ?
அதான் அந்த தங்கத்துக்கு மோடனுக்கு நல்லா செலவுக்கா, சரியான செலவு பார்த்துக்கிடுங்க.
ஓ அப்படியா, சரி சரி சரிம்மா. நீ பின்ன போ, ப்ரூ துருவ மரமோ கேட்டான்னு சொன்னாலே போ, போய் வாங்கி கொடு. லேட் ஆச்சுன்னா திட்டுவாளுவ.
அதெல்லாம் திட்ட மாட்டாக்கா, திட்டுனா நான் பார்த்துக்கலாம். என்னதோ உங்களை பார்த்தா தான் எனக்கு நீங்கள் ஏதோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால தான் கேட்கி. ஏன்க்கா ஏதாவது பிரச்சனையா என்ன?
ஐயா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
உங்கள் மருமூளே வந்துட்டா. என்னத்த தேடிக்கிட்டா இருந்திய?
காலையில அந்த பாலை வாங்கி போட்டுட்டு போனாலே அதை காய்ச்சிட்டு போக என்ன வசந்தி, காலையிலேயே எங்கேயே போயிட்டு வரா நீ?
சண்டை ஆரம்பிக்குது. பால் அடுப்பில் வைக்கலான்னு தான் இருந்தேன். உமா கூப்பிட்டா, அதான் என்னன்னு போய் கேட்டுட்டு வரேன்.
ஆ சரிம்மா, சரி சரி போ, அப்ப இந்த பாலோட காய் போ.
ஆ சரி அத்தை, என்ன காய்ச்சி தரேன். சண்டை போடுவாளோன்னு பார்த்தா என்ன புசுக்குன்னு போயிட்டு சண்டை. ஆ சரிக்கா, பின்ன நான் கிளம்பி.
ஆ சரி சரி போ. எப்படா மாமியார மருமகளோட சண்டை போடுவாவ? ஆ காதுல வெளியே ஒரு விஷயத்த கேட்டுட்டு ஒண்ணுக்கு நாராவே எல்லார்ட்டையும் சொல்லலாம்னு நினைச்சிட்டு இருந்திருப்பா போல. இழிச்சுக்கிட்டு போறா, இழிச்சுக்கிட்டு. குடும்ப மானமா குடும்ப சத்தமா வெளியே போயிடக்கூடாதுன்னு நம்ம எல்லாம் அமைதியா போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு வரட்டி அம்மாவை ஒரு காலையில எழுமி மணி 7 ஆகுது, இன்னும் ஒரு காப்பி தண்ணி கூட என்ன போட்டு தரல. இன்னைக்கு அவனுக்கிட்ட சொல்லி கொடுத்தாதான் இதெல்லாம் தீரும். என்ன நினைச்சிட்டு இருக்காளோன்னு தெரியலையே. இவ இப்படின்னா அங்க அவ எப்படியோ அங்க போய் பார்த்துக்கிட்டு இவ்வளோ கண்காணிக்கிறதே எனக்கு ஒரு பெரிய வேலையா போச்சம்மா. ச்சே, அங்க என்ன அவ எழும்புனாளா இல்ல உறங்கிட்டு கிடக்காளான்னு யாருக்கு தெரியும்? போய் பார்த்துக்கிட்டு இன்னைக்கு சரியா வாங்க தான் போறாளோ இவ்வளோ.
என்ன உமா, காலையிலேயே மைனி வந்துட்டு போறாவ, என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லைங்க, நேற்று கல்யாண வீட்டில் கொஞ்சம் பிரியாணி எடுத்துட்டு வந்தேன் இல்லையா, அதை மத்தியானம் சூடாக்கும் போது அவியலும் கொஞ்சம் தானி கேட்டாவ, அதுதான்.
ஏன் மைனி எடுக்கலையா?
நான் எடுத்தது தான் கொஞ்சம் ராணியை கழுக லட்சுமி அக்காலும் கொடுத்தேன். உங்கள் மைனிகள் தான் எங்கள் வீட்டில் இருந்துச்சு, அதான் சூடாக்கும் போது கொஞ்சம் எடுத்து வைன்னு சொல்லிட்டு போகுது.
ஆ சரி சரி. அம்மா அம்மா எங்க காலையிலேருந்தே காணல?
ஆமாம், உங்கள் அம்மா எல்லாம் ஒரு ஆளா? எனக்கு அந்த பொம்பளைங்க மேலே வர கோபம் எப்படி வருது தெரியுமா?
என்ன உமா, ஏன் அம்மாவை என்ன சொல்லிட்டு இருக்கா? அதுவும் ஏன் முன்னாடியே வச்சே ரொம்ப ஓவரா பேசாதானே உமா. ஆ ஆ
ஆமாம், பெரிய அம்மா. உங்கள் அம்மா நேற்றைக்கு சாப்பிடும்போது பண்ண வேலையை நீங்கள் கவனிச்சீங்களா?
ஏன் என்ன பண்ணிட்டாவ?
சாப்பிடக்கு எல்லாரும் உட்கார்ந்துருக்கோம். உங்களுக்கு, உங்கள் அண்ணனுக்கு, உங்கள் தங்கச்சிக்கு எல்லாருக்கும் சாப்பாடை எடுத்து எடுத்து வச்சு குழம்பெல்லாம் ஊற்றி ஊற்றி குடிக்காவ.
இதுல என்ன உமா தப்பு இருக்கு? ஏன் எல்லாரும் சாப்பிடறதுக்கு தானே எடுத்தது, இதுல என்ன இருக்கு? நீ
அவிய கொடுத்ததுலே எடுத்ததுலே எனக்கு எதுவும் கிடையாது. ஆனால் நானும் வசந்தி அக்காவும் இந்த வீட்டுக்கு வந்த மருமோதானே, எங்க ரெண்டு பேருக்கும் எடுத்து வைக்கிறதுல அவியலுக்கு என்ன குறைஞ்சிரும்? உங்க ரெண்டு பேருக்கும் பிளேட்ல வந்தோன்னு சொல்லியவ நீங்க உங்க தேவைக்கு ஊத்திடுங்க அம்மா அப்படின்னு. என்ன முதல்ல பீஸை எல்லாம் அவிய பிள்ளைகளுக்கு வலிச்சு வச்சுக்கிட்டாவ. எங்க ரெண்டு பேருக்கு அப்புறம் லாஸ்ட் என்ன இருக்கும்? ஆ?
சும்மா இரு உமா. தொட்டதுக்கும் பிடிச்சதுக்கு எங்க அம்மையை குறை சொல்லணும் குறை சொல்லணும்னு நினைச்சிட்டு குறை சொல்லிட்டு இருக்காது என்ன? பாரு, எங்க அம்மா நினைச்சிருப்பாவ, ஆ, ஒருவேளை அளவு கூடிட்டோ குறைஞ்சிட்டோ நீங்க ரெண்டும் மூஞ்ச தூக்குவீங்கன்னு எங்க அம்மா நீங்க எடுத்துக்கணும்னு சொல்லியிருப்பாவ.
ஆமா, உங்க அம்மையை புகழ்ந்து பேசுறதுக்கு நீங்களும் உங்க அண்ணனும் உங்க தங்கச்சியும் தான் வேணும். ம். ஒட்டு கேட்குறியா? எனக்கு அத்தைக்கு நல்ல மனசு தெரியுங்க. அவங்கள பத்தி நான் நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்கேன்.
என்ன உமா, இப்ப நீ என்னத்த பேசிட்டு இருக்கா?
சும்மா இருங்கங்க. சும்மா அதை இதன்னு எதையாவது சொல்லிக்கிட்டு இருக்காதுங்க. அவங்க காலையில வசந்தி அக்கா வீட்டில் காஃபி குடிக்க போயிருக்காவ. குடிச்சுக்கிட்டு வருவாங்க.
உமா.
சரி சரி, சும்மா அதை இதையும் சொல்லாம இருங்க. ஆ, அத்தை வந்தோன்னே காஃபி சூடா இருக்கு ஊற்றி கொடுக்கலான்னு நினச்சேன். அவைய வசந்தி அக்கா வீட்டுக்கு போயிருக்காவ.
உமா மருமோளே.
எதே வாங்க அத்தை, உங்களை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். 100 ஆயுசு உங்களுக்கு. வாங்க அத்தை வாங்க. காஃபி குடிக்கிறியெல்லாம் எடுத்துட்டு வரட்டா?
வேண்டாம் உமா, வேண்டாம். எனக்கு பாயசமே சாப்பிட்ட மாதிரி இருக்கு உமா, வேண்டாம்.
குடிங்கம்மா காஃபி.
இல்ல மக்களே, வேண்டாம். நீங்க ரெண்டு பேரும் குடிங்க. அங்க அவட்ட டீ போட சொன்னேன், அவ டீ போட்டுட்டு இருக்கா. காலையில எலும்பி எல்லா வேலையும் செஞ்சுட்டியாமா?
ஆமா அத்தே, காலையிலே எழும்பி எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். மத்தியானத்துக்கு வெஜிடபிள் பிரியாணி வேற போட்டிருக்கேன் தெரியுமா?
என்ன மருமோளே, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? பிரியாணி எல்லாம் போட்டிருக்கா? என்ன ஸ்பெஷல்?
அடி பாவி, கல்யாண வீட்டில் உள்ளதை எடுத்துக்கிட்டு வந்து இனி சூடு பண்ணி கொடுக்க போறா. அதுக்கு இவ்வளோ பில்டப்பு. என் அம்மையும் அதை நம்பி சந்தோஷப்படுது.
ஒரு ஸ்பெஷலும் இல்லை அத்தே. நீங்களும் வீட்டுக்கு வந்ததே பெரிய ஸ்பெஷல் தான். அதான் நீங்கள் இன்னைக்கு வீட்டுக்கு வந்து 3 மாதம் ஆச்சு. அதை கொண்டாடுறதுக்கு தான் இன்னைக்கு நான் வந்து பிரியாணி வச்சுருக்கேன்.
Super Uma, super super. நான் வந்த டேட்டை கூட ஞாபகம் வச்சு பிரியாணி வைக்கிறியே. உன்னெல்லாம் வாழ்த்ததுக்கு வயசே இல்ல.
சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி ஏதாவது வைக்கலான்னு தான் நினச்சேன். நேற்று நைட்டு தானே அத்தே சாப்பிட்டோம். தொடர்ந்து சாப்பிட்டோம். உங்கள் உடம்புக்கு ஏதாவது ஆயிடக்கூடாதுன்னு தான் நான் இன்னைக்கு சாதுரியமாக யோசிச்சு வெஜிடபிள் பிரியாணி வச்சாத்தே.
சூப்பர் உமா, உன் அறிவு திறனை அடிச்சுக்க ஆளே கிடையாது. நீ இங்க இப்படி எனக்காக எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்க. ஆனா அங்க உங்க அக்கா வசந்தின்னு ஒருத்தி இருக்காளே, காலை ஒரு காப்பி தண்ணி கூட எனக்கு வச்சு தர மாட்டேங்கம்மா பாரு.
ஐயே வாங்க, நான் உங்களுக்கு காஃபி தரேன்.
வேண்டாம்மா வேண்டாம், அவ எல்லாம் ரெடி பண்ணி தருவா. நீ செல்வா கிட்ட கொஞ்சம் பேசிட்டு அவன் வேலையை கிளம்பட்டு. சரியாம்மா? உனக்கு நீ வேலையை போகணும் இல்லையா?
ஆ சரி தே, உங்களுக்காக ரெடி பண்ண பிரியாணி மத்தியானம் மறக்காம சாப்பிட்ருங்க.
ஆ ஆ, கண்டிப்பா உமா, கண்டிப்பா சாப்பிட்றேன்.
இது மருமவா? அங்க ஒருத்தி இருக்காளே, என்னத்துக்கு தான் இருக்காளோ?
எப்படி உமா, எப்படி உன்னால மட்டும் இப்படியெல்லாம் முடியுது?
ஆமா, ஒரு காலத்துல எல்லாரும் புள்ள பூச்சி வாயில்லா பூச்சின்னு சொன்னே இல்லையா? எனக்கும் வாய் இருக்கு, காட்ட வேண்டாமா?
எப்படியோ அம்மிட்ட பேசி சமாளிச்சு இன்னைக்கு வீடு பிரியாணி கொடுக்க போறா. எப்படியோ சண்டை இல்லாம இருந்தா சரிதான்.
அதெல்லாம் ஒன்றும் வராது, நீங்க தைரியமா வேலைக்கு போங்க.
சரி உமா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.